ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே மதுரையில் நடந்த ஈசனின் அற்புதமான திருவிளையாடலை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தின் வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு தான் தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம். இதன் பின்னணியில் உள்ள சுவாரஸ்யமான கதையை பார்க்கலாம் வாங்க. மதுரையை ஆண்ட செண்பக பாண்டிய மன்னனுக்கு ஒரு விசித்திரமான சந்தேகம் எழுந்தது. பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டா அல்லது மலர்களை சூடுவதால் தான் மனம் வருகிறதா? இந்த சந்தேகத்தை தீர்க்கும் புலவருக்கு 1000 பொற்காசுகள் பரிசு என அறிவித்தானாம். அதாவது வறுமையில வாடிய தருமி என்ற ஏழை புலவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனது கஷ்டத்தை போக்கத்தான் சொக்கநாத பெருமானிடம் வந்து முறையிட்டாராம். அவருக்கு உதவ நினைத்த ஈசன் ஒரு புலவர் வடிவில் வந்து கொங்கு தேர் வாழ்க்கை என தொடங்கக்கூடிய அந்த பாடலை எழுதி தந்தாராம். தருமி அந்த பாடலை பார்த்தீங்கன்னா சங்க பலகையில் அரங்கேற்றிய போதும் தலைமை புலவர் நக்கீரர் தடுத்தாராம். பாடலில் பொருள் குற்றம் உள்ளது, பெண்களின் கூந்தலுக்கு இயற்கை மனம் கிடையாது என்று வாதிட்டாராம். நேரில் வந்த ஈசன் உமையவளின் கூந்தலுக்கு மனம் இல்லையா என கேட்க நக்கீரரோ அஞ்சாமல் யாராக இருந்தாலும் குற்றம் குற்றமே என்றாராம். கோபமுற்ற ஈசன் தனது நெற்றி கண்ணை திறக்க அப்போதும் நக்கீரர் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று முழக்கமிட்டாராம். இறுதியில பார்த்தீங்கன்னா நக்கீரரின் தமிழ் பற்றையும் தருமியின் பக்தியையும் உலகுக்கு உணர்த்திய ஈசன் தருமிக்கு பொற்கிளி கிடைக்க செய்தாராம். உண்மைக்காகவும் தான் வந்து கொண்ட கொள்கைக்காகவும் இறைவனே எதிரில் நின்றாலும் அஞ்சாமல் வாதிட வேண்டும் என்பதே இந்த வரலாறு நமக்கு சொல்லும் பாடம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.